முதுமையிலும் புதுமைக் காதல். அன்பே, என் ஆருயிரே, என் வாழ்வில் வந்த வசந்தமே, என் இரண்டாம் தாயே, என் இனியவளே. தாய்க்கு பின் தாரம் என்பார் உண்மைதான். எனக்கு மறுதாயாய் நீ அல்லவா பாசத்தை பொழிகிறாய். அன்றும் இன்றும் என்றும் என் ஆவி நீதான். படைத்தவனிடம் நான் கேட்கும் வரமெல்லாம் இக்குமுகாயத்தில் மட்டுமல்ல, மறு அகவையிலும் உனக்கு கணவனாய் மகப்பேறுற வேண்டுமென்பதே. என் உள்ளத்தின் ஒளி நீ, உன் பாசமே என் ஆவி. உன்னை இழக்க நினைப்பேனோ இந்த பாவி? அடியே அன்னமே, அமுதே, நேசிக்கின்றேன் உன்னை அன்று போல் இன்றும். இந்த ஒற்றை ரோசாவை உன் கூந்தலில் சூடிக்கொள். இது உனக்காக நான் கொண்டு வந்த காதல் தின பரிசு. இந்த மலர் போல் என்றும் நம் காதலும் மணம் வீசும். மகிழ்வாய் ஏற்றுக்கொள் என் அன்பு பரிசை.